தமிழகத்தைப் போலவே கேரளாவிலும் அடுத்த ஆண்டு மே மாதம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் சில நிறுவனங்கள் கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு வருகின்றன. அதில் ஒரு கருத்து கணிப்பில் கேரள முதல்வராக சசி தரூருக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் மக்கள் ஆதரவு தெரிவித்திருப்பதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சி எடுக்கும் நிலைப்பாட்டிலிருந்து விலகி தனி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார் தரூர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் மோடியை புகழ்ந்ததால் அவரது செய்தி தொடர்பாளர் பதவியை பறித்தது தலைமை. பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகான அவரது நடவடிக்கைகள் congress தலைமையை அதிருப்தியில் ஆழ்த்த பாஜக தலைமையை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. கேரள சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் சசி தரூரை சுற்றி அரங்கேறும் காட்சிகள் கேரள அரசியலை புரட்டி போடும் என சர்வே ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. கேரளாவில் ஆளும் PinarayiVijayan தலைமையிலான இடதுசாரி ஜனநாயக முன்னணி இரண்டு முறை தொடர்ச்சியாக ஆட்சியை பிடித்த நிலையில் தற்போது பினராயி அரசின் மீது மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையை இழந்து வருகிறார்கள். குறிப்பாக கிறிஸ்துவர்கள் பினராயி அரசின் மீது முழுவதுமாக நம்பிக்கையை இழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தனியார் நிறுவனம் ஒன்று எடுத்த கருத்து கணிப்பில் சசி தரூருக்கு முதலமைச்சராக முப்பத்தி ஐந்து சதவீதம் ஆதரவு கிடைத்திருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர் சசி தரூருக்கு முழு ஆதரவை தெரிவித்திருப்பதாகவும் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயது உடையோரும் சசி தரூருக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே congress கட்சியின் அதிருப்திக்கு உள்ளாகியிருக்கும் சசி தரூரை அக்கட்சியின் தலைமை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் இடதுசாரி ஜனநாயக முன்னணி தனிப்பட்ட முறையில் கருத்து கணிப்பு எடுத்ததில் மீண்டும் பினராயி விஜயனை முதல்வராக பார்க்க ஆர்வம் இல்லை என்று பெரும்பாலான வாக்காளர்கள் தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மற்றுமொரு சர்வே ரிப்போர்ட் தென்னிந்தியாவில் பாஜகவின் வளர்ச்சி அதிகமாக உள்ளதாக கூறியுள்ளது. தெலுங்கானாவில் பாஜக கூட்டணி அடுத்த முறை ஆட்சியை பிடிக்க வாய்ப்புகள் அதிகம் எனவும் தமிழகத்தில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது. கர்நாடகாவில் எதிர்க்கட்சியாக பாஜக உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஈஷா விழாவில் உள்துறை அமைச்சர் amitshah, கர்நாடக துணை முதல்வர் DKShivakumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றார்கள். அது கர்நாடக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியது. அதன் தாக்கம் தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே கர்நாடக congress இல் உட்கட்சி மோதல்கள் பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. ஆளும் கட்சியான congress இல் முதல்வரும் துணை முதல்வருமே முட்டி மோதி கொண்டிருப்பதால் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கிறது கர்நாடக அரசியல் களம். ஏற்கனவே congress இல் ஒரு தலைவர் ஒரு பதவி என்ற அடிப்படையில் துணை முதல்வர் டி கே சிவகுமாரிடம் இருக்கும் மாநில தலைவர் பதவியை வேறு நபருக்கு வழங்க வேண்டும். அதேபோல துணை முதல்வர்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
இந்த நிலையில் கர்நாடக முதலமைச்சர் Siddaramaiah மற்றும் துணை முதல்வர் DKShivakumar ஆகிய இருவரும் இன்று ஒரே நாளில் டெல்லி சென்றிருப்பதாகவும் இருவருமே மாறி மாறி RahulGandhi யை சந்திக்க திட்டமிட்டிருப்பதால் கர்நாடக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தென்னிந்தியாவின் நான்கு மாநிலத்தைச் சேர்ந்த ஆளும் கட்சிகளைச் சார்ந்த முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் amitshah வை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது வரை அனுமதி கிடைக்கவில்லை என்கிறார்கள்.